திருக்குறள் சிந்தனை. நன்மக்கள் நாணமாவது தீய செயல்களைச் செய்வதற்கு அஞ்சி ஒடுங்குதல் ஆகும். உள்ளம் கூசுதல், ஒதுங்கி நடத்தல், மெல்லப் பேசுதல், மென்முகம் கவிழ்தல் ஆகியன பெண்மக்களுக்குரிய நாணமாகும். கள்ளுண்ணல், களவாடல், சொல்லியது மாறுதல், எள்ளத்தக்க நண்பரைச் சேருதல் ஆகிய செயல்களைச் செய்வதற்கு அஞ்சி ஒடுங்குதல் ஆடவர்க்குரிய நாணமாகும். ஆகவே பழிபாவங்களுக்குரிய இழிவான செயல்களைச் செய்வதற்கு அஞ்சி நடத்தலே அறிவார்ந்த நாணமாகும். அதனை உடையார்க்கு எல்லாம் எளிதில் கிடைக்குமாதலால் அனைவரும் அதனை கைக்கொள்ள வேண்டுமென்று நாணுடைமை அதிகாரத்தில் தெய்வப்புலவர் கருமத்தால் நாணுதல் நாணு, திருணுதல் நல்லவர் நாணு பிற என்றார். நாளையும் சிந்திப்போம்.